Welcome guys, it's Gentle Earning. நம்ம இன்னைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஏர்னிங் அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெக் அப்டேட் சொல்கிறேன். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா most of the subscribers twelfth to college படிக்கிற ஏஜ் க்ரைட்டீரியாக்குள்ளே தான் இருக்கீங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இந்த அப்டேட்டை ஷேர் பண்ணுறேன். என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களில் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ரிலேட்டடாக ஏதாவது ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட இருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் ஐடி ரோல்ஸில் இம்பார்ட்டன்ட் ரோல்ஸான வெப் டெவலப்மெண்ட் ஆர் வெப்சைட் டெவலப்மெண்ட்டில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக லேர்ன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த ஃபீல்டில் நாம் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஏகப்பட்ட கோடிங் லாங்குவேஜஸை வந்து பார்த்தீங்கன்னா லேர்ன் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் கோடிங்கில் எந்த ஒரு கோடிங் நாலேஜுமே இல்லாமல் நம்மளால் ரொம்பவுமே சூப்பரான ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ண முடியும் கைஸ். எந்த டைப்பான வெப்சைட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ரொம்பவுமே ஈஸியாகவே வித்தவுட் கோடிங்கில் கிரியேட் பண்ண முடியும். இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி ஃபிஃப்த் மே சண்டேல கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீ கோர்ஸ் தான் கைஸ். இந்த கோர்ஸ்ல நீங்க ஜாயின் ஆர் என்ரோல்மெண்ட் பண்றதுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்க கியூஆரை ஸ்கேன் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப்போட அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு கியூஆர் கோட் ஸ்கேன் ஆகலை அப்படின்னா இந்த குரூப்போட அஃபிஷியல் வெப்சைட்டை நான் டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் ரொம்பவுமே ஈஸியாகவே இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்க முடியும் கைஸ். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு த்ரீ லைன் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேப் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வித்தவுட் கோடிங்கில் வெப்சைட் கிரியேட் பண்ணுறதுக்கான கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. டேட் அண்ட் டைம் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்க ரிஜிஸ்டர் now for free அப்படிங்கிற ஆப்ஷனை டச் பண்ண உடனே உங்களோட சில சிம்பிளான டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக என்டர் பண்ணிட்டு நீங்கள் ஜஸ்ட் என்ரோல் பண்ணிட்டாலே போதும் கைஸ். நமக்கு கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு பிஃபோர் டூ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் இமெயில் அட்ரஸ்க்கு ஒரு கூகுள் மீட் லிங்க் அனுப்புவாங்க. நீங்கள் ஜஸ்ட் அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிட்டாலே போதும் கைஸ். உங்களால் இந்த கோர்ஸை ஃப்ரீயாகவே லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ ரொம்பவுமே ஈஸியாக உங்களால் வித்தவுட் கோடிங்கில் ஒரு வெப்சைட்டை பில்ட் பண்ண முடியும் கைஸ். ஸோ மஸ்ட் இந்த கோர்ஸை லேர்ன் பண்ணிக்கோங்க.